ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து நீங்கள் இதில் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லாமல் இருக்கிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை எனக்கு வந்து அந்த அளவுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு சில விஷயத்தில் எல்லாத்துக்கும் வந்து நம்ம சில விஷயங்கள் வந்து காரணமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே வந்து நான் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு இதாக இருக்கிறதுக்கான காரணங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிறதுல நான் வந்து சொல்லலாம் அப்படிங்கிறது ஒரு ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, அதுக்கு நான் சொன்னேன், நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து அந்த இதில் வந்து அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாத்துல யார் யாருக்கு எந்தெந்த இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னோடனே, உடனே வந்து அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லைம்மா, உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து எல்லாமே வந்து இருக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளை சார்ந்ததாக தான் இருக்குது. உங்களுக்கு நான் வந்து எதுவும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்களே வந்து எல்லாம் பக்குவப்பட்ட நீங்கள் எதுவும் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாதுமா அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விதத்துலேயுமே யாரையும் நம்ம வந்து நீங்கள் ஏன் வந்து இதெல்லாம் சொல்லலை பண்ணலை அப்படிங்கிறது மாதிரி நம்ம எதுக்கும் வந்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி விஷயங்களில் ஆர்வங்கிறது இருக்கும். நம்ம அந்த ஆர்வத்தை எல்லாம் வந்து சரி பண்ணிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் நம்ம வந்து பேசி புரிய வைக்க முடியாது. ஒரு சில பேர்கிட்ட நம்ம கஷ்டங்களை சொன்னோம் அப்படின்னா அதை அவங்க ரொம்ப இதாக தான் பார்க்குறாங்க, அது எனக்கு தெரியாமல் இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம எதாக இருந்தாலும் நம்ம பார்த்து பண்ணிக்கலாம், நீங்கள் அதை நினச்சி ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. போக போக அவங்களுக்கு எல்லாமே வந்து சில விஷயங்கள் வந்து அமையும், இல்லை அமையாமல் இருந்தாலுமே அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. வருத்தப்படுறதுனால நம்மளுக்கு அது கிடைச்சிருமா அப்படின்னு கிடை கேட்டால் கிடையாது. நம்ம அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி தான் ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து சர்வே பண்ணணுங்கிற ஒரு அவசியத்துலேயே நம்ம இருக்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விதத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்ம சரி பண்ணிக்கிட்டோ இருக்கணும் அப்படின்னா அதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு வந்து எதுவும் சரியில்லை அப்படின்ட்டு நம்ம இது பண்ணிட முடியாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு கரெக்டான வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுல தான் எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து புரிய ஆரம்பிக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கம்மா, நம்ம இப்போ யாருக்கிட்டையும் பேசி ஒன்றும் வந்து நம்ம யாரையும் வந்து இது பண்ணிக்க போகிறது கிடையாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பார்த்து இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி ஓகே, அதெல்லாம் வந்து நான் வந்து இப்போதைக்கு பேசக்கூடிய நிலமையில இல்லை, பேசுகிறதுனால யாருக்கும் எந்த ஒரு யூஸுமே கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. யாரும் வந்து நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமையில யாரையும் நம்மளுக்கு வந்து பாவமோ இல்லை அடுத்தவங்களுக்கு நம்ம இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இது பண்ணுறதுக்கோ ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு துணையாக இல்லாமல் இருக்கலாம். அதையெல்லாம் நம்ம வந்து வ இது பண்ணிக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கையை வந்து கடந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க அதெல்லாம் சரியாயிடும், எல்லாமே வந்து போக போக உங்களுக்கு எல்லாமே புரியுமா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், இதுக்கு மேலே நம்ம எதுக்கு அடுத்தது அது அதுக்கு அடுத்தது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து இது பண்ணிக்க வேண்டியதான், புரிஞ்சிக்க வேண்டியதான், அதுக்கு மேலே உங்களுக்கு எல்லாமே சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன்.